வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை அன்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் ஒன்பதாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணை ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது ஜேஷ்ட மாசை ஆனி மாதம் மிதுன மாசை. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஜேஷ்ட பகுல பிரதம்யாம் பிரதமை திதி ஒரு நாழிகை பத்து வினாடி காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி ஐம்பத்தாறு நாழிகை நாற்பத்தி ஒரு வினாடி. பின்னிரவு திங்கட்கிழமை அன்று அதிகாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது துதியாம் துதியை திதி.
அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகம் முழுவதுமே, பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியா துதியே திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபட்ச தேய்பிரை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பானுவாசரை, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் முப்பத்தி ஓரு நாழிகை ஐம்பது வினாடி, அதாவது மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதத்தில் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் அனைவரும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அதிலே தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ கண்டிப்பாக நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் அவமாக்கம். இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை பத்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை குரு ஹோரை. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.